அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காதகு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நபி சொன்ன ஒரு அற்புத மருந்தை பற்றி பார்க்கலாம். அது நம்ம வீட்டிலேயே இருக்கும் ஒரு சிறிய விதை. ஆனா அதுல ஒளிந்திருக்கும் நன்மை ஆயிரம் மருந்துகளுக்கும் மேலானது. அதுதான் karunjeeragam. நபி அவர்கள் கூறினார்கள், கருஞ்சீரகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து உண்டு, மரணத்தைத் தவிர. ஹதீஸ்ல வருது, ஹதீஸ் புகாரி ஐந்தாயிரத்து அறுநூற்று எண்பத்தேழு. இது Nabiyin Maruthuvam டிப்பை நபாவி என்னும் நூலில் மிக முக்கியமான இடம் பிடிச்சிருக்கு. இது சிறிய விதை மாதிரி தெரியும், ஆனா அதில் உள்ள அல்லாவின் மகத்துவம் நம்ப முடியாதது. சுபஹானல்லா. இப்போ மாடர்ன் சயின்ஸ் கூட சொல்லுது, பிளாக்கில் இருக்கும் தைமோக்வினோன் என்ற பொருள் இம்யூன் ஐ பூஸ்ட் பண்ணும், ஐ குறைக்கும், பாக்டீரியாக்கு எதிராக போராடும். டாக்டர்ஸ் கூட இதை நேச்சுரல் இம்யூன் பூஸ்டர் என்று சொல்லுகிறாங்க. அதாவது நபி ஆயிரத்து நானூறு வருடம் முன்னாடி சொன்னது இப்போ விஞ்ஞானம் ப்ரூஃப் பண்ணுது. சுபானல்லா. கருஞ்சீரகத்தை எப்படி பயன்படுத்தலாம்? தினமும் காலையில் ஒரு ஸ்பூன் தேனுடன் சேர்த்து சாப்பிட்டா சக்தி கூடும். இருமல், தலைவலி, மூட்டு வலி, சளி இதுக்கெல்லாம் சிறந்த மருந்து. பெண்களுக்கு ஹார்மோனல்க்கும் உதவும். நினைவாற்றல் கூடவும் மன அமைதி பெறவும் உதவும். சிலர் அதை ஆயில் வடிவத்திலும் பயன்படுத்துறாங்க. Black seed oil இதை முடி, தோல், உடல் வலி எல்லாம் அப்ளை பண்ணலாம். karunjeeragam ஒரு சிம்பிள் பொருள் இல்ல, இது ஒரு நபி பரிந்துரைத்த மருந்து. அதனால நம்ம இதை பயன்படுத்தும் போது நம்ம நம்பிக்கை கூட சேர வேண்டும். அதுதான் ஷீஃபா, ஆரோக்கியம் வரும் வழி. நபி சொல்லிய வழி நம்ம நம்பிக்கை உண்மையான மருந்து. அல்லாஹ் நம்மை நபி வழியில் வாழ வழி நடத்தட்டும். இப்படி நபியின் மருத்துவத்தை நாம் அறிந்து நடைமுறையில் கொண்டு வந்தா அது நம்ம உடல், மனம், ஆன்மா மூன்றுக்கும் ஆரோக்கியம் தரும். இன்ஷா அல்லாஹ் நாமும் நபி சொன்ன மருத்துவ வழிகளையும் பின்பற்றி வாழ்வோம். ஆமீன். இதுபோல பயன் உள்ள இஸ்லாமிய பயான், ஹதீஸ், துவா கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.